மா, என்ன சாப்பாடு செய்துட்ருக்குற?
ஏன் பாப்பா முருங்கைப்பூ முட்டை பொரியல் வாங்க சாமி செய்ப்பா.
முருங்கை பூவில் முட்டை பொரியல் போட்டு செய்கிற.
ஆ பண்ணுறேன்.
ஆ,
ஃபஸ்ட்டு கடுகு போட்டு
வெங்காயத்தை போட்டு தாளிச்சிட்டு.
வெங்காயம் போட்டு மிளகாய் ரெண்டு போட்டுற வேண்டியது.
ம்.
இது எல்லாத்தையும் போட்டு இது போட்டுற வேண்டியது. என்ன முருங்கைப்பூ
முருங்கைப்பூ தண்ணியில் போட்டு வச்சுருக்கிற.
கழுவி தானே போடணும்.
ஓ.
ஆ தேவையான அளவுக்கு கருவேப்பிலை தலையும் போட்டுக்கலாம்.
ம்.
அதையும் போட்டு பெரிய வெங்காயம் ரெண்டு மிளகாய் கடுகு இதெல்லாம் போட்டு செஞ்சு முருங்கைப்பூ பொரிச்சு நாங்கள் மரம் இருக்குதுங்க, அதை பொரிச்சு கழுவி அதுக்குள்ளே போட்டுருவேன். இதில் போட்டு இதுக்குள்ள நல்லா வதக்கி விட்டு நல்லா வதங்கின இடத்துல முட்டையும் அதுக்குள்ளே உடச்சி ஊற்றிட்டா முட்டை பொரியல் நல்லா இருக்குது. வாங்க சாமி, நல்லா சாப்பிட்லாம். இது முட்டையை உடச்சி வணங்கணும் சாமி, கொஞ்சம் நேரம் வணங்கணும். உப்பு தேவையான அளவுக்கு
என்னது அது?
உப்பு அதுக்கு ஒரு போட்டு நல்லா அது உப்பு பிடிக்கணுமில்ல.
ஆ. ஆ. ஆ.
நல்லா வதங்கின முட்டை ஓட்டணும். குழந்தைகளுக்கு செஞ்சு கொடுத்தா நல்லா சாப்பிட்டுக்குவாங்க. முருங்கைப்பூ தனியாக கொடுக்குறதுக்கு ரெண்டு முட்டையும் உள்ள உடச்சி ஊற்றிட்டோம்னா, ரெண்டு முட்டை தான் போடுவேன் சாமி.
எத்தனை முட்டை?
முட்டை போட்டு ஒரு ரெண்டு முட்டை போடுவேன். ஆ ஆ மூணு முட்டை வேக வச்சு வச்சுருக்கிறேன்.
ம்.
அப்புறம் ரெண்டு முட்டை போட்டு இதையும் கொடுத்துட்டோம்னா
ஏம்மா?
முருங்கைப்பூ தனியாக செய்யறதுக்கு இது செஞ்சு கொடுத்துடலாம் அப்படின்னு ரெண்டு முட்டை உள்ள உடச்சி ஊற்றிக்கிறேன்.
ம். ம்.
அப்புறம் வேக வச்சு கொடுத்துக்கலாம். அது நல்லா ஒரு நல்லா தேவையான சிம்மில் வச்சுட்டு பொரியல் மறுபடியும் எதுக்கு போடலாம், அதிலே சரியாக போகணுமில்ல, உப்பு அதிலே இருக்குல்ல.
உப்பு மறுபடியும் போடணுமா? ம்.
இப்போ முதல்ல போட்டோமில்ல. நல்லா தேங்காய் வேண்டாம் சாமி, தேங்காய் இருக்குதே போதும்.
தேங்காய் போடணுமா?
வேணா போட்டுக்கலாம். நம்ம தேங்காய் போடுறது குழந்தைகளுக்கெல்லாம் கொடுத்தோம்னா தேங்காய் போடலாம்.
ம்.
முருங்கைப்பூ செய்யறதுக்கு இது நம்ம முட்டையை உடச்சி ஊற்றினா முட்டை பொரியல் அப்படின்னு கொடுத்துக்கலான்ட்டு உடச்சி ஊற்றிக்கிட்டேன்.
கம்முனு இருமா. ம்.
ம்
ஏம்மா கம்முனு இரு.
ஓ ஓ ஓ
அம்மாச்சி முட்டை பொரியல் செய்து சாப்பிடலாம். ஏம்மா ஆஃப் பண்ணிட்டியா?
ஓ ஆஃப் பண்ணிட்டு சாமி, ரெடி.
ரெடியா?
ஆ, ரெடியாக இருக்கு. முட்டை பொரியல் ரெடியாக இருக்குது சாமி,
ஆ.
சாப்பிடலாம். எல்லாம் ரெடியாகிடுச்சு. ஏன் பண்ணி
என்ன பண்ணிட்டு இருக்கிற?
கொஞ்சம் இது போட்டுக்கலாமா?
ஏம்மா?
முட்டை பொரியல் ரெடி சாமி, வாங்க சாப்பிடலாம்.
ஆ. எங்க
இதே முட்டை பொரியல்
எங்க நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு, சூடாக இருக்குது,
நல்லா இருக்கு.
நல்லா டேஸ்ட்டாக இருக்கா?
ஆ.
குழந்தைகளுக்கு பேச செஞ்சு கொடுத்தா நல்லா சாமி, சாப்பிட்டா.